ஸோ ஏர்லி மார்னிங்கில் வந்துட்டு நாங்கள் வந்து மலந்தேன் கூடு வந்து அழிக்கிறதுக்கு வந்திருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அது அந்த பெரிய மரத்தில் இருக்குது, நடு மரத்தில், அந்த சின்ன மரத்துக்கு அந்த மரத்தில் தான் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம இப்போ எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான இதெல்லாம் எங்கே முடியும் சொல்லலாம். ஏன் அங்கேயே போட்டு வந்துட்ட? அவ்வளோ ரெடி பண்ணி டப்பு டப்புன்னு எடுத்துடலாம். அதை பார்த்திங்கன்னா அதான் இந்த மரத்தில் தான் கூடு இருக்குது. இன்னும் சூரியன் வராதனால சரியாக தெரியல. ஸோ அண்ணா வந்து பார்த்திங்கன்னா பச்சை வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டான். ஸோ நானும் பார்த்திங்கன்னா இங்கே ஏதோ இது வந்து வெட்டி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா பச்சை வந்து எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ அண்ணா வந்து அங்கே சல்லை கட்டிகிட்டு இருக்கான். சின்ன மரம் தான், நம்ம அங்கே கடையூரில் எடுத்தோம்ல அந்த சைஸ் தானே.
நல்லா இருக்குது.
இங்கே மேலேயும் போடணும். போட்டுக்கோ போட்டுக்கோ.
ரெண்டு மட்டை வெட்டி விட்டு
அன்னைக்கு மாதிரி கவுரு இங்கே பாரு, என்ன பாரு, அந்தாண்ட போடு. இறக்கும்போது இப்போ தலைவில் போட்டுனா அன்றைக்கி மாதிரி மாட்டிக்கும். ஆ அந்தாண்ட போடு,
நான் இந்த கீரை இந்த மட்டை ரெண்டையும் வெட்டி வெட்டி கொடுங்க. வெட்டி விட்டாதான்
வெட்டி விட்டுரு. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அடிதாங்க தானே. நல்லா இருக்கிக்கு மனோஜ்.
கவருக்கு மேலே போட்டு கட்டணும். நான் சும்மா இது கட்டியிருக்கேன். இதெல்லாம் வேலைக்காகாது.
ஏய் தாங்க மனோஜ், லப்பர்லாம் கவுரோட. ஸோ இதான் நம்மளுடைய எக்யூப்மெண்ட்ஸ் எப்பயுமே நம்ம யூஸ் பண்ணுறது. அண்ணன் மரம் ஏறுறது. இன்றைக்கி வந்து சலையை ரெடி பண்ணியாச்சு. இது வந்து காஞ்சது போதுமா இது?
அப்படி நாயெல்லாம் வெள்ளை நாயும் வெள்ளை நாய் வராது, கூல நாயெல்லாம் ஒரு வந்து கூப்பிட்டா போதும்.
இந்த இந்த நாய் செம்மட்ட கலரு. எங்கன்னா என்ன கூப்பிட்டாலும் வர மாதிரி சோம்பேறி ஆகி போச்சு. உஷார் கண்டுக்கிச்சு, எதையோ நம்ம பண்ணி விட்றோம்.
சோம்பேறியெல்லாம் இல்லை, ஒரு நாயோட கேரக்டர் அப்படி.
அது அந்த நாய்ங்களே அந்த ப்ரீடே அப்படிதான்.
ஆமாம்,
சோம்பேறி பிரீடு
இந்த பொமரேனியன் ப்ரீட்லாம் அது எப்பயுமே அது ஆக்ரோஷமாக தான் இருக்கும்.
சோம்பேறி
அது. இதை வீணாக போகிறது ஒரு பக்கத்து வீட்டு நாய் கூச்சுன்னா போதும் ஓடி வந்துடுது. ராஜில் விட்டுது. இப்போ நம்ம வீட்லேயே தான் தெரியுது.
நல்லா சுறுசுறுப்பான நாய், சுறுசுறுப்பான நாய்.
ஆ வெயிட் ஆட்டுருக்குது பந்தம். சோட போதும் நல்லா புகை வரும்.
இன்னும் கொஞ்சம் வேப்பந்தழை மட்டும் கொஞ்சம் உடச்சு கொஞ்சம் வெயிட்டாக இருந்தாலும் நல்ல வெயிட்டிங் புகை வந்தா
இப்போ கொச்சு உடஞ்சி போயிடும். சல்ல வெயிட்டு கம்மி தூக்கி போதே இல்லையா?
நல்ல வெயிட் கம்மி தான். இது உடையாது, இது வெயிட் தாங்கும். வெயிட் கம்மியான மூங்கில் வெயிட் தாங்கும்.
சரி தாங்குச்சுன்னா சந்தோஷம்.
ஆ என்ன பண்ணுங்க, அஞ்சாறு முட்டை இருந்தால் போதும்.
மட்டை மரம் ம எரியுது, அது மரத்தை பிடிச்சிக்க போகுது பார்த்து. ஸோ சல்லையை வந்து நம்ம தூக்கி கட்டிட்டோம். புகை நல்லா போகுது. பீஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக இங்கே கிளம்பிருச்சு.
தண்ணி என்னடா காலு கை சூடாக
ஸோ பீஸ் பாருங்கள், எவ்வளோ பீஸ் வந்துட்டு இங்கே போயிட்டுருக்கு.
இதுதான் ஒரு கோடு அவ்வளோதான்.
உனக்கு தெரியாது, இங்கே வந்து பாரு.
தேன் இருக்கா?
நான் அங்கே பாருங்க, வெள்ளை கலர் கோம்பு தெரியுதா?
ஆ ஆமா.
ஏய் எரியுதாடா, போக வருதாடா பிரவீனா?
அதில் தான் தேன் இருக்கும்.
எரியுது.
ஏய் நெருப்பே எரியுது மனோஜ்.
சரி சரி சரி.
அங்கே மரத்துக்கிட்ட கொண்டு போக வேண்டாம், மட்டை இப்போ பற்றிக்கு போகுது.
ஏன் சைடுல இருக்க நம்மளையெல்லாம் கொட்டவே இல்ல வந்து?
புகை போ இப்போ நம்ம நமக்கு எப்படி இங்கே புகை போட்டு நம்ம கண்ணு எரியுது இல்லை, அதே மாதிரி தான் தேனி பூச்சிக்கும்.
ஆமா.
புகை போட்டுச்சுன்னா இப்போ உங்களுக்கு எப்படி தண்ணி வருது, அப்போ அதுக்கு எவ்வளோ தண்ணி வரும்னு சொல்லுங்க.
ஆ ஆ. ஆ. ஆமா.
சரி புடிச்சி எரியுது.
ஏ புடிச்சிட்டு
மனோஜ் அது பிடிச்சிக்கிச்சு. இது வேணாம் வேணாம், மட்டை கீழே இருக்கு, மட்டை கீழே இருக்கு.
என்னடா மெயின் இப்பயே போட்டான்.
இல்லை இல்லை, அது பச்சை மட்டை தான், கூடுதான் எரியுது. மட்டை கீழே இருக்கு.
உடவா போட்டான்டா கீழே.
பிரெயின் கூட்ட இறக்கிடலாமா?
ஏ மட்டை எங்க மேல இறங்கிண்டா?
புகை புகைய
ஏ மட்டை, டேய் பிரவீனே, நாம நவுந்தாதான் மட்டை
இரு இரு, இப்போ சல்லை அந்தாண்டு கொண்டு போங்க. ஏய் தேங்காய் உழுவுது.
பாத்துருங்க.
ஏ பாயிண்ட் வந்து லைட்டா
இப்போ பிரவீனுக்கு மூஞ்சுக்கு மேலே போறீங்க
விட்டுருக்கலாம், போக நம்ம தூர வச்சுக்கலாம். அவ்வளோதான், இப்படி வச்சுக்கலாம்.
அதான் ஃபுல்லா பூச்சி இருக்கு.
ஓகேவா? ஏ இப்படி என்ன வேணா பண்றா,
ஒரு பொட்டு கூட தெரியல.
இல்லையா?
இல்லையா?
அட பாவீங்களா,
அமுச்சு விட்றேன் இருப்ப.
இங்க வேற பிடிச்சிட்டு வருது இது பாட்டுக்கு.
தண்ணி வருது பாரு.
கொடுவா விழுந்துரு போது, கொடுவா மட்டையில் வச்சிருக்கிற மட்டை சந்துல முதல்ல காஞ்ச பழம் இழுத்துட்டு போறீனே, அப்பதான் உனக்கு வாட்டை வரும். போதும் புகை இதுக்கு இன்னும் போறீங்க.
நான் இறங்க வரைக்கும் இருக்கட்டும்.
நத்திங். இருண்ணா, அவ்வளோதான்.
ஒரு சொட்டு இருக்கு. இந்தா.
பார்த்து பார்த்து பொறுமையா இருங்க. மண்ணாட சந்தில் இருக்கு, விளக்கி விட்டுருப்ப பார்த்து.
கதை இருக்குன்னு.